வணக்கம் மக்களே, பார்டர் கவாஸ்கர் தொடரோட அடுத்த 3 டெஸ்ட் தொடர் 2 பேருக்கு வாழ்வா சாவா போராட்டமா அமைஞ்சிருக்கு. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நியூசிலாந்து தொடர்ல ஹோம் கிரவுண்ட்ல ஆடி 3 டெஸ்ட் தொடர்லயும் தோல்வியை தழுவுனாங்க இந்திய அணி. ஜெயிச்சா மட்டும்தான் வரலாற்று சாதனையா, தோற்றாலும் வரலாற்று சாதனை தான் அப்படின்ற மாதிரி தான் இந்திய அணி சொந்த மண்ணுல சாதனை பண்ணாங்க. அடுத்து 5 தொடர் கொண்ட ஆஸ்திரேலியா தொடரை ஆடுறதுக்கு ஆஸ்திரேலியா கிளம்புறதுக்கு முன்னாடியே BCCI தரப்புல இருந்து ஒரு மீட்டிங் போட்டு 6 மணி நேரமா ரோஹித் மற்றும் கம்பீர கேள்வியால தொலைச்சு எடுத்தாங்க. அதோட ஜெயிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, தொடர டிரா பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரியான ஸ்ட்ரிக்ட் வார்னிங்லாம் BCCI தரப்புல இருந்து வந்திருக்கு. ஒருவேளை ஆஸ்திரேலியா தொடர்லயும் இந்தியா தோல்வியை சந்திக்கிற பட்சத்துல ரோஹித் மற்றும் கம்பீர் 2 பேரோட பதவிக்கும் உத்தரவாதம் கிடையாது அப்படின்ற மாதிரியான நிலைமை இருந்துச்சு. அந்த நிலையில rohit sharma முதல் டெஸ்ட்ல விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு வழியா அப்படி இப்படின்னு முடிவெடுத்து KL ராகுல ஓபனிங் ஆட வைக்க முடிவெடுத்தாங்க. கேப்டன்சிய bumrah கிட்டயே குடுக்கலான்னு பிக்ஸ் பண்ணாங்க. பெர்த் கிரவுண்ட்ல முதல் டெஸ்ட் தொடர்ல இந்தியா முதல் இன்னிங்ஸ்ல சொதப்பி ரோஹித் இருந்திருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை எல்லார் மனசுலயும் விதைச்சாங்க. ஆனா அடுத்த நாள் bumrah அப்படியே அந்த எண்ணத்தை மாத்தி அமைச்சாரு தன்னோட பவுலிங் மூலமா. அபாரமான பவுலிங், சூப்பரான கேப்டன்சி மூலமா இந்தியாவை 295 ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ண வச்சாரு. பெர்த் மைதானத்துல இவ்ளோ ஹியூஜ் ரன்கள் வித்தியாசத்துல அணியை வெற்றியடைய வச்ச முதல் கேப்டன் அப்படின்ற பெருமை bumrahக்கு கிடைச்சது. அதோட 8 விக்கெட் கைப்பற்றி ஆட்டநாயகன் விருதையும் bumrah தான் வாங்கினாரு. ஒரு பிளேயரா மட்டும் இல்லாம ஒரு கேப்டனாவும் சிறப்பா செயல்பட்டாரு. அடுத்து ரெண்டாவது தொடருக்கு முன்னாடி rohit sharma அணிக்கு வந்துட்டாரு. பிளேயிங் லெவல்ல மாற்றம் வந்துச்சு. ராகுல் jaiswal நல்லா ஆடுறாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு தன்னோட பொசிஷனை 6வது இடத்துக்கு மாத்திக்கிட்டாரு ரோஹித். படிக்கலுக்கு பதிலா கில் வந்தாரு. ரோஹித் உள்ள வந்ததுனால ஜூரல் வெளியே போனாரு. அதே மாதிரி Adelaide ground pink ball test அப்படின்றனால அஸ்வினுக்கு அடிலைட்ல நல்ல ரெக்கார்டு இருக்கு அப்படின்னு அவரை உள்ள கொண்டு வந்தாங்க. இத்தனை மாற்றமும் rohit sharma உள்ள வந்ததுக்கு அப்புறம் நடந்துச்சு. அடிலைட் பிங்க் பால் டெஸ்ட்ல ஆஸ்திரேலியா தோல்வியை தழுவினதே இல்ல. அதுலயும் முதல் மேட்ச்ல இந்தியா கொடுத்த தோல்விக்கு பதிலடி கொடுக்க ஆஸ்திரேலியா ஆக்ரோஷமாவே களம் இறங்குனாங்க. முதல் தொடர் மாதிரியே இந்தியா ரெண்டாவது தொடர்லயும் தத்தளிச்சாங்க. சரி, ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இருந்து மேல வந்துருவாங்க அப்படின்னு பார்த்தா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் எல்லாமே சொதப்புனதால வெறும் 19 ரன்கள் தான் ஆஸ்திரேலியாவுக்கு டார்கெட்டா வச்சாங்க இந்திய அணி. bumrah சிராஜ் என்னதான் ஆளுக்கு 4 விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாலும் டிராவிஸ் ஹெட்ட 140 ரன்கள் அடிக்க விட்டுட்டாங்க. ஆஸ்திரேலியா அணில லபுஷன் 64 ரன்கள் அடிச்சாரு. அதுக்கப்புறம் Travis Head 1 man show காட்டிட்டு போயிட்டாரு. அவரை ரன் அடிக்க விடாம கண்ட்ரோல் பண்ணிருந்தா நாம வின் பண்ணிருக்கலாம். இப்போ 10 விக்கெட் வித்தியாசத்துல ஆஸ்திரேலியா வின் பண்ணி 1-1 நிலையில தொடர சமன் செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து 4 டெஸ்ட் தொடர்ல தோல்வியை கொடுத்த கேப்டன் அப்படின்ற பேரும் ரோஹித் சர்மாக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி தல தோனி தொடர் 4 டெஸ்ட் தோல்விக்கான ரெக்கார்ட் வச்சிருக்காரு.
அவரை தொடர்ந்து virat kohli யும் 4 டெஸ்ட் தொடர் தோல்வி ரெக்கார்ட் வச்சிருக்காரு. இப்போ அந்த வரிசையில rohit sharma வும் இணைஞ்சிருக்காரு. இப்போ 3வது டெஸ்ட் தொடர்லயும் இந்தியா தோத்துட்டாங்க அப்படின்னா கம்பீர் பாதியிலேயே தூக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்களா பிசிசிஐ. ஏன்னா 3வது டெஸ்ட் தொடர்லயும் நாம தோத்தா டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் வாய்ப்பு ரொம்ப சிக்கலா போயிரும். மற்ற அணிகளோட வெற்றி தோல்வியை பொறுத்து நாம உள்ள போற மாதிரி இருக்கும். அதனால விவிஎஸ் லக்ஷ்மணனை ரீப்ளேஸ் பண்ணலான்ற ஐடியால பிசிசிஐ இருக்காங்களாம். ஏன்னா டிராவிட் தலைமையில கடைசி 2 பார்டர் கவாஸ்கர் தொடர நாம தான் வின் பண்ணிருக்கோம். இப்போ கம்பீர் வந்ததால நாம தோல்வியை தழுவணும் அப்படின்னா கோச்சை மாத்த வேண்டியதான், வேற ஆப்ஷனே இல்லைன்ற மாதிரி பிசிசிஐ யோசிக்கிறாங்களா. நன்றி, வணக்கம்.